எங்க நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் நம்ம வீட்டு குறைச்செல்லாம் பேசல. என் அம்மாவுக்கு அங்க நல்ல மரியாதை கொடுத்தாங்க, அது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதான்.
நீ சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை மீனா. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை எங்கள் அம்மா கொடுத்தது கிடையாது. அதை என்னாலையும் சரி பண்ண முடியல. வெளியில் ஆயிரம் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், இதுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நான் ஏதாவது பேச போய் அப்பா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுன்னு தான் பொறுத்துட்ருக்கேன். இந்த வீட்டில் நீ சந்தோஷமாகவே இல்லை இல்லை.
ஏங்க, நான் உங்க கூட இருக்கேன். அப்பா ஸ்தானத்துல மாமா இருக்காரு, தங்கச்சி மாதிரி ஸ்ருதி இருக்காங்க, மரியாதையா நடத்த ரவி இருக்காரு. நீங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்னங்க குறை?